காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி ஆறு. திருமாலும் அம்பிகையும். மகாவிஷ்ணு அம்பாளுக்கு உடன்பிறப்பு. நாராயண சகோதரி என்றே அம்பாளுக்கு பெயர். தாக்ஷாயணி, பார்வதி, மீனாட்சி என்கிற மாதிரி அம்பாள் அவதாரம் செய்ததில் ஏதிலும் மகாவிஷ்ணு இப்படி சகோதரராக பிறக்கவில்லை. கிருஷ்ணாவதாரத்தின் போது மட்டுமே அவர்கள் கொஞ்சம் கொஞ்சம் சகோதர சகோதரிகள் மாதிரி பிறந்தது. அதாவது கிருஷ்ண பரமாத்மா தேவகி வசுதேவர்களுக்கு புத்திரராக அவதாரம் செய்த அதே சமயத்தில் பிற்பாடு கிருஷ்ணருக்கு வளர்ப்பு பெற்றோராக இருந்த நந்தகோபர் யசோதா தம்பதிகளுக்கு புத்திரியாக அம்பிகை அவதாரம் பண்ணினாள். பகவான் அவதரித்தவுடன் லோகமெல்லாம் மயங்கி கிடந்தபோது வசுதேவர் அவரை தூக்கி கொண்டு போய் யசோதை பக்கத்தில் விட்டுவிட்டு அவளுக்கு பிறந்திருந்த அம்பாளான குழந்தையை எடுத்துக்கொண்டு வந்துவிட்டார். பகவான் உத்தரவுப்படி இப்படி செய்தார். அப்புறம் கம்சன் நந்தகோபர் பெண்ணான அந்த அம்பாள் அவதாரத்தையே தன்னை கொல்ல பிறந்த வசுதேவரின் குழந்தை என்று நினைத்து வதம் செய்ய போனான். குழந்தையை அவன் கல் தரையில் அடிக்க ஓங்கிய போது அது சடக்கென்று ஆகாசத்திலே போய் அம்பாளாய் நின்று கொண்டு, அட முட்டாளே, உன்னை கொல்ல வந்திருக்கிறது வேறு ஆசாமிடா என்று சொல்லி அந்தர்தானமாகிவிட்டதாக பாகவத கதை போகிறது. இதற்கெல்லாம் முன்னாலிருந்தே அவதாரங்களுக்கெல்லாம் மூலமாக இருக்கப்பட்ட நாராயணன், பராசக்தி இவர்களையே சகோதரர்களாக சொல்கிற வழக்கம் இருந்திருக்கிறது. நாராயணனுக்கும் சரி பராசக்திக்கும் சரி மாதா பிதாக்கள் கிடையாது. அவர்கள் சாட்சாத் பரபிரம்மஸ்வரூபமேதான். ஆனால் பொதுவிலே சிவன் லோக விவகாரம் முடிந்து போன சாந்த நிலைக்கு மூர்த்தியாக இருக்கிறார் என்றால், இவர்களோ லோக விவகாரத்தை தங்களுடைய மாயாசக்தியால் நடத்தி லீலையில் ரமிப்பவர்களாக இருக்கிறார்கள். இரண்டும் இல்லை, மூன்றும் இல்லை, ஒன்றுதான். அதையே விவகார நிலை தொடாத பரமசாந்த பாவத்தில் சொல்லும்போது சிவன் என்றும், விவகார கூத்திலே கொண்டாட்டம் போடும்போது புருஷ ரூபத்தில் பாவித்தால் நாராயணன் என்றும், ஸ்திரீ ரூபத்தில் பாவித்தால் பராசக்தி என்றும் சொல்கிறோம். ஒரே மாதிரியான காரியத்தையும் ரூபம் குணம் முதலானதுகளையும் கொண்டிருப்பதால் விஷ்ணுவையும் அம்பாளையும் உடன் பிறந்தவர்களாக சொல்கிறோம். சகோதரர்கள் தானே ஒரு மாதிரி இருப்பார்கள். அதனால் மருமானே மாப்பிள்ளையுமாக, அதாவது ஒருத்தனே இரண்டு அர்த்தத்திலும் மருமக பிள்ளையாக இருப்பதை சொல்லிக் கொண்டிருந்தேன். சுப்பிரமணிய சுவாமி மகாவிஷ்ணுவுக்கு சகோதரியின் பிள்ளை ஆதலால் மருமகனாக இருப்பது மட்டுமில்லை, அவர் கல்யாணம் பண்ணிக்கொண்ட வள்ளி தேவசேனைகளும் பூர்வத்தில் மகாவிஷ்ணுவின் புத்திரிகளாக உத்பவித்து அப்புறம்தான் ஒருத்தி வேடராஜாவிடமும் இன்னொருத்தி தேவராஜாவிடமும் போய் சேர்ந்து வளர்ந்தார்கள் என்று கதை. அதாவது முருகன் மகாவிஷ்ணுவுக்கு இரண்டு அர்த்தத்திலும் மருமகன். அதாவது இவருக்கு அவர் மாமா மாமனார் இரண்டுமாக வேண்டும்.